அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எகிப்திய மன்னன் ஃபிரௌனிடத்திலே மூசா நபி அவர்கள் செல்லுகிறார்கள். சென்று அவனிடத்திலே தன்னை பற்றி அறிமுகப்படுத்துகிறார்கள். நான் அல்லாஹ்வுடைய தூதராக வந்திருக்கின்றேன், இறைவனுடைய கட்டளையை நீ ஏற்றுக்கொள் என்று தன்னுடைய செய்தியை அங்கே மன்னனிடத்திலே சொல்லுகின்றார்கள். அப்போ மன்னன் எவ்வளவு தூரத்துக்கு அவனுக்கு ஆணவம் இருந்துச்சுன்னா, பொதுவாகவே யாரிடத்துல ஆட்சி அதிகாரம் இருக்கிறதோ அவங்களிடத்துல ஆணவமும் கர்வமும் பெருமையும் இயல்பாகவே வரும். அப்போ ஃபிரௌனிடத்துல ரொம்ப கொஞ்சம் அதிகமாகவே வந்துடுச்சு. அவன் என்ன கேட்கிறான்னா, மூசாவே, யார்கிட்ட பேசுறேன்னு தெரியுமா உமக்கு? உம்மிடத்துல என்ன இருக்குது? உங்கள்கிட்ட தங்க காப்பு இருக்குதா? உம்மிடத்துக்கு பாதுகாப்பாக மாணவர்கள் வந்திருக்கிறார்களா? பின்னணி ஏதாவது இருக்கிறதா என்றெல்லாம் அவையோரை வைத்து கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை விமர்சனம் செய்கின்றான், கேலியாக பேசுகின்றான், குத்தலாக பேசுகின்றான். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மிகுந்த நெஞ்சுரத்தோடு தான் சொல்ல வந்த கருத்தை மிக தெள்ளத் தெளிவாக சுட்டி காட்டுகிறார்கள். அப்போ ஒரு கட்டத்துல ஃபிரௌன் சொல்றான், யா கௌமி அலைசலி முல்கு மிஸ்ர வாதிகள் அன்காரு தஜ்ரிமின் தகுதி. எகிப்திய மக்களே, இந்த நாட்டினுடைய அரசன் நான் தானே, இந்த நதிகள் எல்லாம் எனது கால்களுக்கு கீழே தானே ஓடிக்கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொல்றான். அப்ப எவ்வளவு பெரிய ஆணவம் இருக்கு பாருங்க. அதாவது இந்த நாட்டுக்கே நான் தான் அரசன், நதி கூட என் காலுக்கு கீழே ஓடுது, என்கிட்ட பேச வந்திருக்கிறாரா, இவரை நீங்க பாத்தீங்களா, இவர் எப்படிப்பட்டவர் நீங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்கணுமா இல்லைங்களா அப்படிங்கிற மாதிரி ஃபிரௌன் கேட்பதை திருக்குரான் படம் பிடித்து காட்டுகிறது. ஆனா ஒண்ணு நீங்க புரிஞ்சுக்கணும், எப்பெல்லாம் இறைவனுக்கு சவால் விடுகின்றார்கள், அது யாராக இருக்கட்டும், அவன் எவ்வளவு பெரிய ஆற்றல் அதிகாரம் உள்ளவனாக இருந்தாலும் கூட, இறைவனுக்கு சவால் விடும்போது இறைவனுக்கு முரணான பகிரங்கமான முறையிலே பேசுகின்ற பொழுது அதனை இறைவன் ஒத்துக்கொள்வதே இல்லை. அந்த ஃபிரௌனுடைய அழிவு என்ன தெரியுமா? அவன் சொன்னால காலு கீழே தான் நதி போயிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு அவனுடைய மரணமே அல்லாஹ் தாலா தண்ணீரில் தான் வைத்து விட்டான். கடல்ல மூழ்கி செத்தானா இல்லைங்களா? ஆக இறக்கிறதுக்கு முன்னாடி நான் மூசாவினுடைய இறைவனை, மூசா நபியினுடைய சகோதரர் ஹாரூனுடைய இறைவனை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன் அப்படின்னு அவன் கதறான். ஆனா கடைசி நேரத்துல இறப்பு பார்த்து விட்ட பிறகு அந்த இறப்பினுடைய நெருக்கத்திலே நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா அதை இறைவன் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆக அன்புக்குரிய சகோதரர்களே சகோதரிகளே, இதுல ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஒன்று, எவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரம் இருந்தாலும் கூட அழைப்பாளர் அப்படிங்கிறவர் தான் ரொம்ப சிறந்தவர். அவர் தான் உண்மையிலேயே இறைவனுடைய பிரதிநிதியாக நின்று செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சிறந்த முன்மாதிரி. அதே நேரத்துல ஆணவம் இருந்துச்சுன்னா, அதிகாரம்லாம் இருந்துச்சுன்னா, அப்படிப்பட்ட மன்னர்கள், ஆட்சி அதிகாரம் உள்ளவர்கள் இப்படிதான் கேவலமா பேசுவாங்க, இழிவா பேசுவாங்க, விமர்சனம் செய்வாங்க. ஆனா அதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டு நாம் அதெல்லாம் வந்து நம்ம பெருசாக கணக்கில் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. தொடர்ந்து நம்முடைய பணிகளை செய்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக வெற்றி நம் பக்கம்தான் என்பதனை மூசா நபியினுடைய வரலாறு நமக்கு சுட்டி காட்டுகிறதானே. ஆக நாமும் கூட ஆட்சி அதிகாரம் உள்ளவரிடத்திலே இஸ்லாமிய செய்தியை, மார்க்கெட்டின் செய்தியை தெள்ளத் தெளிவாக எடுத்து வைக்கக்கூடிய ஆற்றலை பெறுவோம், அதனை செயல்படுத்துவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை புரிவானாக. இறைவன் நாடினால் மீண்டும் சந்திப்போமே.
இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை பார்க்க Islam Today தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.